ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சிவம் நாவலோட முப்பத்தி மூன்றாவது பாகமும் முப்பத்தி நான்காவது பாகமும் இப்போ நம்ம பார்ப்போம். மனித வடிவில் இருந்தாலும் ஒரு நாயைப் போலவே எல்லா விதத்திலும் மாறிவிட்ட அந்த இரண்டு திருடர்களின் பாய்ச்சலும் தாக்குதலும் தப்பிவிட்டதாக கருதிய விட்டல்ராவின் கையாட்களை ஒரு உலுக்கி உலுக்கிவிட்டது. அந்த இரண்டு பேரும் நாய் மனிதர்களின் பிடியில் நார் நாராகி போனார்கள். சரியாக ஐந்து நிமிடம் இருவரும் குதறப்பட்டு வீசெறியப்பட்டனர். அப்படி எறியப்பட்ட அவர்கள் உடம்பில் உயிரும் இல்லை. ஒரு பதினைந்து நிமிட கால அவகாசத்தில் அவர்களை தூ துரத்தி வந்த போலீஸ்காரர்கள் இருவரின் சடலத்தையும் பார்த்து உறைந்து போனார்கள். வயர்லெஸில் தகவல் பறந்தது. மரகதலிங்கபுரத்தில் கோவில் முகப்பில் டென்ஷனோடு நின்று கொண்டிருந்த இன்ஸ்பெக்டர் குமாரவேல் காதுகளை அது அடையவும் அவர் கைகளை குத்தி பிசைந்து கொண்டார். அருகில்தான் இருந்தார் தீட்சதர். என்ன சார், அந்த திருட்டு பசங்க பிடிபட்டுட்டாங்களா? இல்லை தீட்சதரே, இரண்டு பேரும் மிருகங்களால் தாக்கப்பட்டு மாதிரி செத்து கிடக்குறாங்களாம். ஈஸ்வரா, எந்த மிருகம் வந்து அவளை தாக்கிதான் தெரியலையே. சேஸ் பண்ணி போன சப் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் உடனடியாக தகவல் தந்துட்டாரு. பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணினா எல்லாம் தானாக தெரிய வரலாம். என்ன இது, எதை நம்புறதுனே தெரியலையே. ஒன்று மட்டும் உறுதி தீட்சதர், இங்கே நம்ம காவல் எல்லாம் சும்மா கண் துடைப்புக்குத்தான். ஒரு பவர் பக்காவாக வேலை செஞ்சிட்ருக்கு. இல்லைன்னா ராஜநாராயணனே அந்த கழுகு வந்து காப்பாற்றிருக்குமா? ஒரு பவர்னு ஏன் பொதுமையில் சொல்கிறேள்? அது சாட்சாத் அந்த ஈஸ்வரன் தானே. உண்மைதான். பொதுவில் பக்தி விஷயத்தில் நான் அழட்டிக்கிற ஆள் கிடையாது. ஒரு விபூதி வச்சுக்க கூட யோசிப்பேன். ஆனால் இப்போ அதெல்லாம் தப்புங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். நல்ல மாற்றம்தான். ஆனால் இவ்வளவு நாள் காரியத்துக்கு பின்னால் இருக்கிற அந்த நான் ராஜநாராயணன் மட்டும் நடக்கிற அவ்வளவும் தற்செயலாகவே எல்லாம் நடக்கிறதா நினைக்கிறான். நானும் கவனித்தேன். எனக்கு என்னவோ அதுக்கு ஒரு சரியான காரணம் இருக்குன்னு தான் தோணுது. இன்ஸ்பெக்டர் குமாரவேலும் தீட்சதரும் பேசியபடி இருக்க நிறைய போலீஸ்காரர்கள் குவிக்கப்பட்டிருந்தனர். கிழட்டு வேடத்தில் இருக்கும் விட்டல்ராவும் பிள்ளையார் பிடிக்க போய் குரங்காகி விட்டதை உணர்ந்து குழப்பத்தில் இருந்தான். தப்பி ஓடிய தன் சகாக்கள் செத்து போய்விட்ட விஷயம் இன்னமும் அவனை எட்டியிருக்கவில்லை. அவன் மனதில் நடுக்கம். முதல் தடவையாக நிஜமாலுமே இந்த கோவிலில் ஏதாவது சக்தி இருக்கிறதோ என்கிற கேள்வியும் சந்தேகமும் வேறு அவனை ஆட்டி படைக்க ஆரம்பித்திருந்தது. ரமணி சாஸ்திரி அனுப்பி வைப்பதாக சொன்ன நபர்கள் வேறு எப்படி வரப்போகிறார்களோ தெரியவில்லை. முன்னை விட போலீஸ் காவலும் அதிகமாகிவிட்டது. ராஜநாராயணன் திட்டம் போட்டு தங்களை உணர்ந்து தப்பிக்கிறானா, இல்லை அந்த சிவபெருமான் தான் அவனை ஒவ்வொரு முறையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறாரா? விட்ரலாவுக்குள் பல கேள்விகளின் அலை புரட்டல்கள் கண்ணிரண்டும் கோவிலை வெறித்தபடி இருக்க மனதுக்குள் உழன்று கொண்டே இருந்தான். சரி, ராஜநாராயணன் எங்கே?
பட்டர் வீட்டில் ஊஞ்சலில் ராஜநாராயணன். எனக்கு பணம் தரதை பற்றி இல்லை, ஆனால் ஊருக்கு கிளம்பி போகிறது தப்பு, அது ரொம்ப ஆபத்தான விஷயம்னு சொல்கிறார் இன்ஸ்பெக்டர் குமாரவேல். நன்னா யோசிச்சுக்கோ. பட்டர் அவனுக்கு விளக்கமளித்து கொண்டிருந்தார். பாரதி கண்கள் கலங்க முழங்காலிட்டு அமர்ந்திருந்தாள். அதை பார்த்த சந்திரிகா, நீ ஏங்கா கண் கலங்குற என்று கேட்க ராஜாவும் அவள் கலக்கத்தை கவனித்தான். ஒன்றுமில்லை, எல்லாம் என் தலை எழுத்து. போதும் பாரதி, தலையில் முடித்தான் இருக்க முடியும், எழுத்தெல்லாம் இருக்க முடியாது, ரொம்ப அழட்டிக்காத. ராஜா அப்படியெல்லாம் பேசாதே. தலை எழுத்துனா தலையில் எழுதியிருக்கிற எழுத்துன்னு அர்த்தம் கிடையாது. சில விஷயங்களை நேராக அப்படியே அர்த்தம் பண்ணிக்க கூடாது. சாரி அத்தை, எப்படி பேசினாலும் ஒரு பதிலை சொல்லிடுறேன். அது சரி, பாரதி எதுக்கு அழறா? ஏன் அழணும்? நீ இப்படி இருக்கியேன்னு தான் அதை நினச்சித்தான் அவள் அழறா. வேண்டாம், திரும்ப நாத்திக ஆத்திக சர்ச்சை நமக்குள்ளே வேண்டாம். நானும் அந்த டாபிக் எல்லாம் பேசத்தே பேச தயாராக இல்லை. I want go back. நான் கிளம்புறேன். அதான் அத்திம்பேர் சொன்னாரே, போலீஸ் வேண்டான்னு சொல்கிறாங்களாமே. அவா பேச்சை நான் எதுக்கு கேட்கணும்? என் திருட்டு போன சூட்கேஸை கண்டுபிடிச்சி கொடுக்க துப்பு இல்லை. இவா என்னை பார்த்து ஏதாவது சொல்லின்னு இருப்பா, நான் கேட்கணுமா? என்ன ராஜா நீ, உன்னை கொல்லத்தான் ஒரு கூட்டமே அலையிறதே. விஷ வாழ பழத்தை கொடுத்தவனை பார்த்தியே, அதை பார்த்து கூட அப்படி நடந்து கூட உனக்கு பயம் ஏற்படலையே. அது என்னமோ வாஸ்தவம்தான். அதுக்காக நான் இந்த கிராமத்தில் அர்த்தங்கெட்டத்தனமாக இருந்துட்டு பொழுதை தேய்ச்சிக்க முடியாது. ரொம்ப ஆசையாக கல்யாண எண்ணங்களோட வந்தேன். ஆனால் எல்லாமே தப்பு தப்பாக போயிடுத்து. இனியும் டயத்தை வேஸ்ட் பண்ண நான் பித்துக்குளி கிடையாது. லீவு கிடைக்கிறதே அபூர்வம், அதை இங்கே வேஸ்ட் பண்ண சொல்கிறேளா? சரிப்பா, எதுக்கு வளவலன்னு பேசிண்டு. இன்ஸ்பெக்டர் குமாரவேல் கோவில் வாசல்ல தான் இருக்கார், அவரண்ட போய் சொல்லிட்டு நீ கிளம்பு. பட்டர் நறுக்கென்ற ஒரு முடிவுக்கு வந்து ஒரு வழியையும் காட்டினார். சரி, நான் பணம் கேட்டேனே, இந்தா இருநூறு ரூபா தான் கேட்டேன், ஆனால் ஐநூறு ரூபா தரேன். போய் கூட அனுப்பணுங்கிற அவசியம்லாம் இல்லை, பிடி. பட்டர் ஒரு ஐநூறு ரூபா தாளை அவன் வசம் தந்தார். அவனும் கிளம்பினான். இனி யாராலும் அவனை தடுக்க முடியாது என்கிற மாதிரி கிளம்பின அவனை பாரதி கண்கலங்க பார்த்தாள். உள்ளுக்குள் அவன் மேலான காதல் அவளை போட்டு பிசைந்து கொண்டிருந்தது. அவனை தொடரும் மர்ம மனிதர்கள் வேறு அவளுக்குள் கிளியை மூட்டினார்கள். அவள் அதற்கெல்லாம் சேர்ந்து உருகி அழுகும் போதே அவன் வேட்டி நுனியை பிடித்து கொண்டு வீதியில் இறங்கிவிட்டான். பட்டரும் அன்னபூரணியும் ஒருவரை ஒருவர் பார்த்து பெருமூச்சு விட்டு கொண்டனர். இவ்வளவு நடந்திருக்கு, எல்லாம் அந்த ஈஸ்வரன் கிருபைங்கிறது அவனுக்கு புரியல பாரு. பட்டர் பெருமூச்சோடு முணுமுணுத்தார். அவன் வயசு அப்படி, படித்த படிப்பு சம்பாத்தியம்னு ரொம்ப உயர போயிட்டான். விதரணையாக சொல்லி புரிய வைக்காம வெறுப்பை காட்டினா இங்கே இருக்க பிரியம் இருக்குமா என்ன? போறேன்னு சொல்லுவான். அப்படித்தான் அவன் சொல்லுவான்.
அன்னபூரணி பட்டரின் புலம்பலில் அர்த்தமில்லை என்கிறார் போல் ஒரு செல்ல இடி இடித்தாள். பட்டரும் முறைத்தார். பாரதி பார்வையை மட்டும் வீதியில் அவன் நடந்து சென்று கொண்டிருப்பதன் மேலேயே இருந்தது. ராஜநாராயணன் பார்த்த குமாரவேல் இணக்கமாக சிரித்தார். இன்ஸ்பெக்டர் சார், நான் மெட்ராஸ் கிளம்பிட்டேன். உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிக்க தான் வந்தேன். சாரி ராஜநாராயணன், நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோமே. வெரி சாரி இன்ஸ்பெக்டர், நான் கைதி இல்லை உங்கள் பேச்சை கேட்க. நான் போகத்தான் செய்வேன். இங்கே எனக்கு பொழுது போவேனாங்கிறது. படித்தவர் நீங்கள், புரியாமல் பேசாதீங்க. உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறோம். அஃப்கோர்ஸ் எனக்கு த்ரெட்டு இருக்குன்னு என் கூட ரெண்டு எக்ஸ்கார்ட் போலீஸை அனுப்புவீங்க. நான் ஸ்டேட் கிளம்புற வரை அவங்க என் கூடவே காவலாக இருக்கட்டும். தயவு செஞ்சு இங்கேயே இருன்னு மட்டும் சொல்லாதீங்க. இப்போ உங்களுக்கு இங்கே பொழுது போகணும், அவ்வளவுதானே? ஐயோ, எதையாவது சொல்லி இங்கே இருன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. ஒரு வெல்விஷராக இந்த கோவில் மர்மங்களை விலக்கி குற்றவாளிகளை பிடிபண்ணுங்கிற அக்கறை உங்களுக்கு இல்லையா? குமாரவேல் கேட்ட கேள்வி ராஜநாராயணனை கொஞ்சம் சிந்திக்க வைத்தது. மௌனமாக இருந்தான். நல்லா யோசித்து பாருங்க. ஏதோ ஒரு சக்தி தொட்டு தொட்டு ஒவ்வொரு விஷயத்தையா உலகத்துக்கு காட்டிக்கிட்டு வரல. இப்போ கூட உங்களை சைனட் வாழைப்பழத்தால் கொலை செய்ய நினச்ச ரெண்டு பேரை மிருகங்கள் கடித்து கொன்னே போட்டுருச்சு. திருட முயற்சி செய்கிறவங்க அடி மேலே அடி வாங்குறாங்க. அதே சமயம் உங்களாலையும் ஒரு அடி கூட இந்த ஊரை விட்டு வெளியே எடுத்து வைக்க முடியல. நீங்கள் உங்கள் மனசில் எதை நினச்சாலும் எப்படி சிந்தித்தாலும் எங்களுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் எங்களை மீறி இருக்குது. அதை பற்றி எல்லாம் யோசித்து பார்க்காம எதனால் எப்படின்னு கேள்விகள் கேட்காம இங்கே இருந்து போனால் போதும்னு நினைக்கிறீங்களே. நான் தெரியாமல் தான் கேட்குறேன். சென்னை போய் என்னத்தான் பண்ண போகிறீங்க? குமாரவேல் அவனை நன்றாகவே தன் கேள்விகளால் கட்டிப்போட அவனும் தீவிரமாக யோசித்தபடியே பக்கத்து கோவில் சுவர் மேல் சாய்ந்தான். சாய்ந்த இடத்தில் சில தேய்ந்த கல்வெட்டுகள், எழுத்துக்கள். அதில் மாளிகாப்பூர் படையெடுப்புக்கு பின் காலாடிப்பேட்டை ஜனங்களுக்கு வெள்ள நிவாரண உதவியாக ஆயிரம் கலம் நெல்லும் குதிரைகளுக்கான கொள்ளும் தரவும் பிரதி உபகாரமாய் அவர்கள் எழுப்பி தந்த மதிற்கோட்டையை சுவர் சுவராம் இது. ஸ்தாபித்தோன் மருங்காபுரி மயில் வாகனம் தலையாரி என்கிற எழுத்துக்கள் பார்க்கும்போதே மனம் படித்துவிட பளிச்சென்று அர்த்தமான அதன் பொருள் க்ஷணத்தில் அவனுக்கு ஒரு மின்னல் வெட்டியது. நாராயணா, அழகா இந்த ஓலையில் உள்ள செய்தியை அதோ அந்த ஈசான்ய மூலையில் உள்ள நாற்பத்தி எட்டாவது கத்தூனில் பொறித்துவிடு. நமது வேதமா மாதவராயர் உத்தரவு இது என்று யாரோ எப்பொழுதோ காதருகே நின்று கூறியது போலவும் ஒரு பிரம்மை. தலையை போட்டு உதறி கொண்டான். மதில் சுவரில் சாய்ந்த மாத்திரத்தில் அதில் செதுக்கப்பட்டிருந்த செய்தியை படித்தவன் தன்னையே மறந்து நெற்றியை பிடித்து கொண்டு ஓரமாய் போய் அமர்ந்தான். இது இன்ஸ்பெக்டர் குமாரவேலுக்கும் ஆச்சரியமாகத்தான் இருந்தது. தரிசனத்துக்காக உள்ளே சென்றிருந்த தீட்சதரும் அப்பொழுது அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தார். குமாரவேலுவையும் ராஜநாராயணனும் மாறி மாறி பார்த்தவர் முகத்தில் ஒரு அர்த்த புஷ்டியுள்ள புன்னகை. என்ன சாமி சிரிக்கிறீங்க?
சிரிக்கலை, ரசிக்கிறேன். ரசிக்கிறீங்களா? இங்கே ரசிக்க என்ன இருக்குது? தம்பிக்கு தலை வலிக்கு வலிக்குத்தாட்டம் இருக்குது. நல்லா பேசிக்கிட்டு இருந்துச்சு, அப்படியே உட்கார்ந்துடுச்சு. இதுக்கு தான் நான் காத்திருந்தேன். என்ன சொல்கிறீங்க? தலை வலிக்கட்டுன்னு நீங்கள் காத்திருக்கிறீங்களா? தலை வலிக்கல இன்ஸ்பெக்டர். அவன் இப்போ சித்த கலக்கத்தில் இருக்கான். சித்த கலக்கமா? ஆமாம், இங்கே ஒரு சக்தி இருக்குது, அது எல்லாத்தையும் வழி நடத்திக்கிட்டு இருக்குதுன்னு கொஞ்சம் முந்தி சொன்னீங்கல்ல. ஆமாம், அதோட வேலை தான் இதுவும். கொஞ்சம் புரியும்படி சொல்லுங்களேன். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் புரியும்படி சொல்லவே முடியாது இன்ஸ்பெக்டர். ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் எவ்வளவோ விஷயங்களை அனுபவிக்கிறான். அதை அடுத்தவங்களுக்கு புரிய வைக்க இன்பமானதா துன்பமானதுன்னு இரண்டு நிலைப்பாட்டிலுமே வச்சு சொல்கிறான். அந்த இரண்டு நிலைப்பாட்டிலையும் சேராதபடி எந்த வார்த்தைகளால் எப்படி சொல்கிறதுனே தெரியலையேன்னு தவிக்கிற விதமாகவும் ஒரு விஷயம் இருக்குது. அதை அனுமாஷ் அனுமான்ஷியம் ஒரு சராசரி வார்த்தையால் சுட்டி காட்டலாம். அப்போ கூட எது அமானுஷ்யம், அது எப்படிப்பட்டதுன்னுலாம் சொல்லி விளக்க வைக்க முடியாது. அது விளங்குறதுக்கு எப்படி சொல்கிறதுனே நமக்கும் தெரியாது. என் அனுபவத்தில் சொல்கிறதா இருந்தால் எந்த நிலையிலும் தான் மட்டுமே உணர முடிந்த பிறருக்கு உணர்த்தவே முடியாத ஒன்று தான் அமானுஷ்யம். இப்போ ராஜநாராயணன் அதில் தான் இருக்கான். தீட்சிதரின் நீண்ட விளக்கம் இன்ஸ்பெக்டர் குமாரவேலுவை கொஞ்சம் போல குழப்பியது. சொல்லப்போனால் சுத்தமாக ஒன்றும் புரியவில்லை. ராஜநாராயணனோ ஒரு புதிய சிந்தனை வயப்பட்டவன் போல எழுந்தான். அப்படியே விசிராந்தியாக கா ஏகாந்தமாக கைவீசி நடக்கும் சித்தர்களைப் போல கோவிலுக்குள் நடக்க ஆரம்பித்தான். ஒரு க்ஷணம் ஊருக்கு போறேன், இங்கே எனக்கு இருக்கவே பிடிக்கலைன்னு சொன்னவர் திடீர்னு மந்திரிச்ச கோழி மாதிரி ஆயிட்டாரு. அதுவும் இந்த சுவத்தில் இருக்கிற செய்தியை படித்த பிறகுதான். அப்படி என்ன இருக்குது இதில்? குமாரவேல் ஒரு பார்வை பார்த்தார். அதை சிரமப்பட்டு எழுத்து கூட்டி படித்துவிட்டு திரும்பினார். என்ன செதுக்கி இருக்கு? இந்த சுவத்தை ஒரு ஊரை சேர்ந்த மக்கள் ஒன்னா கூடி கட்டுனதா இருக்கு. அதுவும் மாலிகாபூர் படையெடுப்பில் பாதிக்கப்பட்ட பிறகு. அப்போ அந்த கோவில் மாலிகாபூர் படையெடுப்புக்கு உள்ளான ஒரு கோவிலா? இல்லேனா மரகத லிங்கமும் மரகத நடராஜரும் அம்பாள் திருமேனியும் காணாமல் போயிருக்குமா? காணாமலா? காணாமன்னா அவன் கொண்டு போயிட முடியாதபடி ஒளிச்சு வைக்கப்பட்டிருக்கோமான்னு கேட்டேன். ஓ, அப்படி ஒளிச்சி ஒளிஞ்சு கிடந்ததை தான் இந்த மரகத நடராஜர் விக்கிரகமா? இல்லையா பின்ன? அப்போ மற்ற ரெண்டு விக்கிரமும் கூட எங்கேயோ இருக்குன்னு சொல்லுங்க. நிச்சயமா காணாமல் போன ஏட்டுக்கட்டில் அதை பற்றி தகவலும் இருந்துச்சோ?
இல்லைனா அதை எதிரிகள் திருடிக்கிட்டு போயிருப்பாங்களா? அப்போ அந்த குரூப் தான் ராஜநாராயணன் கொலை செய்ய அலையுதோ? இருக்கலாம். ஃபைவ் எக்ஸ் பார்ட்டிகள் நம்ம ஆர்கியாலஜி நவாஸ் சொன்னாரே, அது அவங்களுக்கான பெயர். ஆமாம், ஒரு போலீஸ்காரராக இருந்துக்கிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி என்கிட்ட கேட்குறீங்களே. அலையிற பார்ட்டியை தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்கு இந்த கோவிலுக்குமான தொடர்பு தெரியுமான்னு உங்களைப் போல மூன்றாம் பார்வை உள்ளவங்க கிட்ட பேசினா தானே தெரிஞ்சுக்க முடியும். மூன்றாம் பார்வையா? அப்படின்னா உங்கள் பாணியிலே சொல்லணும்னா அமானுஷ்யம்தான். நான் அமானுஷ்யமாக எதை சொன்னேன்? சொல்லாமல் சொல்கிறீங்களே, அப்பப்போ மர்மமாக சிரிக்கிறீங்களே, கேட்டால் சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லைங்கிறீங்க. பரவாயில்லை இன்ஸ்பெக்டர், என்னையும் எடை போட்டு தான் வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இருவரும் தொட்டு தொட்டு பேசி கொண்டிருக்க ராஜநாராயணன் மதில் சுவரை ஒட்டியே நடந்து அந்த அரசஞ்செடி முளைவிட்டிருந்த மதில் சுவர் அருகே நின்றிருந்தான். அதை நின்ற இடத்திலிருந்து கவனித்த தீட்சிதரும் இன்ஸ்பெக்டர் குமாரவேலுவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு அவனை நோக்கி நடக்க ஆரம்பித்தனர். பெரிய அந்த கோவிலில் ஒரு பக்தரை போல அமர்ந்திருந்த விட்டல் ராவும் அதை கவனித்துவிட்டு அவர்களோடு சேர்ந்து நடக்க ஆரம்பித்தான். இரண்டடிதான் போட்டிருப்பான் அவன். இடுப்பு செல்போன் சினுங்கி அவனை கூப்பிட்டது. சற்று முற்றும் பார்த்தவன் அப்படியே திரும்பி வந்து ஒரு மறைவிடமாக பார்த்து ஒளிந்து செல்போனுக்கு காதை கொடுத்தான். விட்டல், நான் ரமணி சாஸ்திரி பேசுகிறேன். சொல்லுங்கோ. என்னையா இருபத்தி நாலு நேரத்தில் அந்த ராஜநாராயணன் கதையை முடிச்சிடுவேன்னு சொன்னேன், ஆனால் முடிக்க போனவங்க கதையை முடிஞ்சிட்டான். என் பதிலையே பதிலையே காணோம். நான் சொன்னது மறந்து போச்சா? அந்த அசைன்மெண்ட்டுக்கு கை நீட்டி பணத்தை வாங்கிட்டோம், ஆனால் தொட்டு தொட்டு உதை வாங்கிக்கிட்டு இருக்கோம். யார் புத்திசாலினே தெரியல. சந்தேகமே இல்லைங்க, இந்த நிமிஷத்தில் அந்த ராஜநாராயணனும் போலீஸும் தான். இதை சொல்ல உனக்கு வெட்கமா இல்லை? நான் சொல்லாட்டி உங்களுக்கு தெரியாமல் போயிடுமா என்ன? இங்கே ஒரு சக்தி இருக்குதுன்னு அந்த போலீஸ் இன்ஸ்ப இன்ஸ்பெக்டரே அதை நினச்சி வியந்து போய் பேசுகிறாருன்னா பார்த்துங்களேன். போச்சியா? இப்படியெல்லாம் இல்லாததை இருக்குன்னு நம்ப ஆரம்பித்தா இந்த இயக்கத்தில் நீ எல்லாம் ஒரு துரும்பை கூட அசைக்க முடியாது. அது எனக்கு தெரியும். ஆனால் சில விஷயங்களை அனுபவப்பட்டவங்க தான் பட்டாதாங்க புரியும். முண்டம் எதுக்கே அனுபவம் சக்தி இருக்குதுன்னு? அந்த சக்தி குப்தாஜியை என்னையும் ஒழிச்சு கட் கட்டலாமே. அவ்வளவு ஏன் இந்த சிலைங்களுக்கு ஆசைப்படுற மேல்நாட்டுக்காரங்க மனசில் கட்டுப்பாடுகளை உருவாக்கலாமே. எவ்வளவு சுலபமாக இந்த விஷயம் ஒரு முடிவுக்கு வந்துடும்னு யோசிச்சுப்பார். அதை விட்டுட்டு அந்த கோவிலில் அந்த சக்தி கண்ணாமூச்சி விளையாடுமா? நல்லா லாஜிக்காக கேள்விதான், லாஜிக்கானது தான். ராஜநாராயணன் காதில் விழுந்திருந்தால் ஷபாஷ் சொல்லியிருப்பான். ஆனால் விட்டல் ராவ் அப்படி சொல்ல முடியவில்லை. அதே சமயம் ஒரேடியாக மறுத்துவிடவும் முடியவில்லை. சாஸ்திரிஜி, ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவம் நடக்கும் போல தெரியுது, அப்புறம் கூப்பிடுங்க. அந்த ராஜநாராயணன் பைத்தியக்காரன் மாதிரி ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான், அதை நானும் கவனிக்கணும். தாராளமாக கவனி. அப்படியே நீ கேட்ட சூட்கேஸ் திறக்கிற ஆளும் ஏட்டுக்கட்டோட புவனாங்கிற ஒரு மாடர்ன் கேர்ள் இந்த நிமிஷம் மரகதலிங்கபுரத்துக்கு வந்திருப்பாங்க. உன்னையும் வந்து பார்ப்பாங்க, விட்டுறாத. அப்படியா, வந்துட்டாங்களா அவங்க? விட்டல் ராவ் கேட்ட விதத்திலேயே ஒரு வித அசதி. இப்படி இந்த பாகத்தை முடிச்சிருக்கிறாங்க. அடுத்தது முப்பத்தைந்து முப்பத்தாறும் பிறகு பார்ப்போம். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. Tata, bye bye.